நான் வண்டியில் வரும்போது எடுத்தது பார் என் கூத்த. நீ எந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு இந்த இதுதான் கிஃப்ட், என்னுடைய கிஃப்ட் இதுதான், இது எனக்கு ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட். எந்த ஒரு நிராயுத பாணியாக தோடு, மூக்குத்தி, கால்செயின், கொலுசு, தாலி, கொடி எல்லாமே கழட்டி வச்சுட்டு வெறும் ஆளாக வரேன். எனக்கு உங்கள் ஊரில் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு, உங்கள் ஊர் சந்தனத்தையும் உங்கள் ஊர் திருநீரையும் பூசிக்கிட்டு, உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஒரு துணி கட்டிக்கிட்டு உக்காடுறேன். ஒரு கோவிலோ ஒரு மலையோ ஒரு இடத்துலையோ உக்காறேன். இந்த கிஃப்டை மட்டும் யாராவது எனக்கு கொடுங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து முன்னாடி நிறுத்துங்க. அந்த இடத்துல ஒரு விளக்கு, நான் சொல்கிற தூரத்தில் விளக்கு மட்டும் பற்ற வைங்க. நான் அந்த விளக்கு பார்த்தா உங்களுக்கு வாக்கு சொல்கிறேன். அது தப்பாக போயிட்டா நீங்கள் சொன்னதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
முத முத இட்டுன்னு வரும்போது என் பொண்ணு தான் யூடியூப்பில் பார்த்துட்டு சொல்லிச்சு, இதேமாதிரி அங்கே போகணுன்னு. என் பொண்ணு தான் டோக்கனே போட்டுச்சு. இப்போ டீச்சராக இருக்குது. எட்டுன்னு வரும்போது உங்கள் பார்வையே வந்து ஒரு பார்வை கிடையாது, அது சூழ்நிலையே இல்லாமல் இருந்தது, சூழ்நிலையே இல்லாமல் இருந்தது. இங்கே வந்து போன பிறகு ஒரு மாதத்துலேயே கிளியர் ஆயிடுச்சு. நான் பிரார்த்தின்னு போனேன், எம்மா என்னால் முடிஞ்சது ஒரு 5001 சாப்பாடு செலவுக்காக அன்னதானத்துக்காக கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டின்னு போனேன். ஒரு மாதத்துல அங்கேருந்து போகும்போதே எங்கள் கூட ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், அங்கேயே சரியாயிடுச்சு. அதாவது ஒரு மாதம்னு சொன்னாங்க, ஒரு மாதம் இல்லை, இங்கேருந்து போயிட்டு அவுட்டரில் போயிட்டு பைபாஸில் போயிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம், நல்லா தெளிவாக சாப்பிட்றாங்க. இங்கே திருப்பி போகிறதுக்கு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இங்கே எங்களுக்கு திருப்தி பட்டது. அதே மாதிரி ஒரு மாதம் சேர்ந்து இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க பாரு, எப்படி இருக்கிறாங்க. நீங்கள் அந்த நிலைமையில நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. மறாவது மாதமே வந்து அந்த அன்னதானத்தை செலுத்திட்டு போனேன்.
ஆ.
செலுத்திட்டு போனேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாருன்னா இதே மாதிரி வார்த்தை போய் இந்த தம்பி நான் தான் வர சொன்னேன் பகவத்சிங்க, நான் என்னால் முடிஞ்சவங்களும் இட்டுன்னு வந்து காட்டின்னு தான் இருக்கிறேன், நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக முடியுது. அதுதான் நான் எல்லாரையும் இட்டுன்னு வரது. இப்போ நல்லா இருக்கிறோம்.
புண்ணியம் பண்றீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
நாங்களும் 2 மாதம் முன்னாடி யூடியூப்பில் பார்த்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
இல்லம்மா, எங்க பையன் அப்போ அப்போ உங்கந்து வீடியோ, அம்மா வாம்மா பாரும்மா பாரும்மா, இங்க எவ்வளோ நல்லது பண்ணிட்டாங்கம்மா.
எதுக்கே ஒரு முறை வந்தோம் சாயிலே அன்றைக்கு இல்லை.
அம்மா எத்தனை வாட்டி போகலாம்மா, ட்ரெயின்ல போகலாம்மா, ரெண்டு பேருன்னா நம்ம கிட்ட காசு இல்லை, காசு இல்லைம்மா வரதுக்கு.
இங்கே என்ன விஷயம்னு கேட்டால், இந்த இடம் நானாக சொந்தமாக நான் படிக்கும் போது இருந்தே இந்த இடம் வாங்கணும், கோவில் கட்டணும்னு நான் வந்து டிப்ளமா படிக்கும் போது ஐடி முடிச்சிருக்கேன். படிக்கும் போதே நான் இந்த இடம்லாம் வாங்கணும், ஆன்மீகத்தில் யாரை உட்கார வைக்க போகிறாங்க, இது எங்கள் பரம்பரை தொழில். தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா, அப்புறம் தாத்தா, அப்புறம் தாத்தா, என்னுடைய பெரியப்பா, சித்தப்பா, அப்பா, அம்மா அவங்களாம் இருந்துட்டு நான் மட்டும்தான் திருநங்கை ஆகி பார்த்துட்டு இருக்கேன். அவங்களாம் வந்து சும்மா அப்படியே ஒரு சின்ன கோவில் மாதிரி கட்டி வருஷம் ஒரு தடவை கடா பூஜை கொடுத்து உடுக்கடிச்சு பார்ப்பாங்க. உடுக்கடிச்சு கூட பார்க்க மாட்டாங்க, சும்மா சாதாரணமாக சாமி அழைச்சி பார்ப்பாங்க. ஆனால் நான் திருநங்கை ஆனதுக்கப்புறம் இப்படி தான் ஆன்மீகத்தை கற்றுக்கணும். இதுக்கு கிளாஸ் போய் இது என்னென்னா எங்கள் தாத்தா கூட அடியெல்லாம் வாங்கியிருப்பேன், எத்தனை சூடெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த அந்த பார்க்கக்கூடாது, ஒருத்தங்களை வந்து இப்படி முகம் முழிச்சு வாக்கு சொல்லக்கூடாது. இப்படி திரும்பிட்டு அந்த விளக்கு எரியறதை பார்த்துக்கிட்டே தான் வாக்கு சொல்லணும். அந்த அந்த விளக்கு என்ன நம்மக்கிட்ட பேசுதோ அதுதான் இங்கே வாக்கு. அதனால தான் குறுக்க யாரும் போகாதீங்க, சத்தம் போடாதீங்க. அந்த தெய்வம் அங்கே நின்று பேசும்போது என் காதில் கேட்கும்போது அந்த விளக்கு தான் தெரியும்.
மத்தியத்தில் யாரும் இருக்கக்கூடாது.
அதனால தாங்க நிற்காதீங்கன்னு நாங்கள் சொல்கிற காரணம்.
அது உனக்கு அது சக்தி வந்து கேட்க வேண்டிய பண்ணது எனக்கு ஆசை. இந்த மாதிரி எல்லாம் கேட்கணும்.
சரி, தமிழ் பேச வராது.
பரவாயில்ல பரவாயில்ல கேளுங்க.
தமிழ் சரி பேச முடியல.
ஆனால் தமிழ் பேச வராது. எனக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் தமிழ் மட்டும் தான் அவங்க நல்லா பேசுகிறேன்.
நான் என்ன சொல்றேன்னம்மா, உனக்கு இந்த சக்தி எப்படிம்மா இவ்வளோ உனக்கு அது பவர் சக்தி நீ வாங்கி?
இப்போ கம்மி, இப்போ எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னு கேட்டால் எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு சுகர் வந்துருச்சு. இப்போ தானே சாப்பிட்றேன், முன்னெல்லாம் சாப்பிடவே மாட்டேன்.
ஓகே.
ஒரு பேட்சுக்கு 50 பேர். போன வருஷம்லாம் பார்த்தே இருப்பேன்.
ஆமாம், ரொம்ப கூட்டம்.
என்னை பார்க்க வரணும்னா 3 நாள் டோக்கன் போட்டு 3 நாள் 4 நாள் இதெல்லாம் காராக இருக்கும்.
இங்க இந்த இடத்துலம்மா?
ஆமாம்.
இது நானாக சம்பாரித்து வாக்காடி சொந்தமாக வாங்கின லேண்ட் இது. என்னுடைய ஃபேமிலி மேட்ரு ஒன்று, ஏன்னா ஓப்பன் டாக் தான். என்னுடைய ஃபேமிலி மேட்ரு ஒன்று பிரச்சனையாயிடுச்சு.
அது மாதிரி தான் இருக்கு.
அதனால் நான் இங்கே வந்து சரியாக என் உடம்பு சரியாதனால சாப்பிடாம இருந்து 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 நினச்சி நினச்சி சுகர் வந்துருச்சு. வந்ததுனால என்னால் அருள் வாக்கில் உட்கார முடியல, கை காலெல்லாம் நடுக்கில் எடுத்துக்குது. அந்த சமயத்தில் நம்ம கோவிலில் கடை வச்சுருந்தவங்களும் கொய்யாப்பழம் விற்றவங்களும் இன்றைக்கி கோவில் கட்டி அவங்க அருள்வாக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இங்கே வந்த கூட்டம் பாதி பேர் அங்கே போயிடுச்சு. நான் அதை பற்றி கேர் பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி சொல்ல தெரியாது.
கண்டிப்பா.
நல்லா நான் சொல்ல, நான் வந்து இங்கே இல்லை, நீ எந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு இந்த இதுதான் கிஃப்ட், என்னுடைய கிஃப்ட் இதுதான், இது எனக்கு ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட். எந்த ஒரு நிராயுத பாணியாக தோடு, மூக்குத்தி, கால்செயின், கொலுசு, தாலி, கொடி எல்லாமே கழட்டி வச்சுட்டு வெறும் ஆளாக வரேன். எனக்கு உங்கள் ஊரில் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு, உங்கள் ஊர் சந்தனத்தையும் உங்கள் ஊர் திருநீரையும் பூசிக்கிட்டு, உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஒரு துணி கட்டிக்கிட்டு உக்காடுறேன். ஒரு கோவிலோ ஒரு மலையோ ஒரு இடத்துலையோ உக்காறேன். இந்த கிஃப்டை மட்டும் யாராவது எனக்கு கொடுங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து முன்னாடி நிறுத்துங்க. அந்த இடத்துல ஒரு விளக்கு, நான் சொல்கிற தூரத்தில் விளக்கு மட்டும் பற்ற வைங்க. நான் அந்த விளக்கு பார்த்தா உங்களுக்கு பார்க்க சொல்கிறேன். அது தப்பாக போயிட்டா நீங்கள் சொன்னதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
கண்டிப்பா இருக்கும்மா.
ஒரு பழமொழி இருக்குது, ராணிங்கிற பட்டத்தை ராணி மட்டும்தான் அனுபவிக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா.
மற்றவங்க யாரும் ராணின்னு சொல்லிக்கிட்டு தெரிய முடியாது. இந்த உடுக்கி அடிச்ச மதுராங்கிற பட்டத்தை மதுரா மட்டும்தான் சாவர வரைக்கும் வைக்க முடியும்.
அதுதான்.
மற்றவங்க யாரும் வந்து அதை அனுபவிச்சு யாரும் வாங்க முடியாது. அது முதல்ல யாரும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் நீ ஆயிருவேன், நீ நானாயிருவேன், நான் எல்லாரும் தான் உலகமெல்லாம் சாமி ஆகுறாங்க. தான் அந்த தம்பி கூட தான் நினச்சிச்சு, எப்படி இந்த அம்மா இப்படி பார்க்குறாங்க, எப்படி இது. ஃபஸ்ட்டு அந்த தம்பிக்கு நம்பிக்கையே இல்லை, என் மேலே துளி கூட நம்பிக்கையே இல்லை. என்ன இந்த அம்மா அப்படி என்ன சொல்ல போகிறாங்க, என்ன பார்க்க போகிறாங்கன்னு அந்த தம்பி நினச்சிச்சு. ஆனால் நான் அருள்வாக்கு பார்க்க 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 படிக்க படிக்க அந்த தம்பிக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்கலான்னு என்ன நான் சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம், எல்லாத்த பற்றி சொல்கிறாங்களே அப்படின்னு அந்த தம்பிக்குள்ளேயே ஒரு மனசில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அந்த மாதிரி நான் இப்படி திரும்பி பார்த்தா தெய்வம் பேசுது. இதே வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் கழட்டிட்டு நைட்டி போட்டுட்டு, இல்லைன்னா நான் புடவை கட்டிட்டு, இல்லைன்னா மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு முடி இப்படி அவுத்து விட்டுருவேன். நல்லா கேட்டுக்க, முடி இப்படி அவுத்து விட்டுட்டு ஜாலியாக எங்கள் குழந்தைங்களோட விளாண்டுட்டு, என் பிள்ளையோட விளாண்டுட்டு, வண்டி எடுத்துக்கிட்டு டூ வீலர் காரில் போனால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஒரு பீத்தா நைட்டி ஒன்று இருக்கும், அந்த நைட்டி போட்டுக்கிட்டு நான் பண்ணுற அலும்புல அவ்வளோதான் இவ்வளோதான் இருக்காது.
சூப்பராக இருக்க
TikTok பண்ணிக்கிட்டே இருப்பேன், பொழுதுனிக்கு இன்ஸ்டா பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்ஸ்டா ஐடியில வந்து எல்லாருமே என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. செம்ம ரவுடி பண்ணுவா அங்கே எங்கள் பசங்களை கேட்டு பாருங்க. இப்போ இங்கே வந்துட்டா என் வேலையில, என் வேலை இது, என்னுடைய தொழில், இதெல்லாம் நான் கரெக்டாக இருப்பேன்.
சாமி மாதிரி.
இந்த எங்கே என் ஃபோன்?
அம்மா என்னம்மா 40 வருஷம் ஆச்சு அம்மா வீட்டுக்கு வந்து, யாராவது திருப்பி எனக்கு பார்க்கறது வராங்கம்மா.
நான் வண்டியில் வரும்போது எடுத்தது பாரு என் கூத்த. நேற்று நைட்டு சாப்பிட்ற இடத்துல நான் இது மேலே ஒரு பைத்தியம்.
அம்மாவா?
நானே தான்.
டிஃப்ரென்ஸா இருக்கு. இல்ல, டிஃப்ரெண்டா இருக்கிறாங்க.
வேணுங்க
அப்பா பாருங்க, மாட பொண்ணு மாதிரி இருக்கா.
நீங்களா?
இல்ல, டிஃப்ரெண்டா.
வீட்டுக்கு போனோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன், ட்ரெஸ்ஸை மாற்றிக்குவேன்.
நல்லா இருக்கணும்மா. நீங்க நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருப்போம்மா.
ஏ இந்த நாய் துரத்திவிடு. ஏ பப்பி எந்திரி.